நன்றே செய் இன்றே செய் அப்படிங்கிற அந்த வேர்டுக்கு வந்து ரொம்ப பவர் உண்டுங்க. ஆமாங்க, நம்ம எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், நாம் ஒரு விஷயத்தில் தொழிலாக இருக்கட்டும், இல்லை படிப்பாக இருக்கட்டும், இல்லை மேரேஜ் விஷயமா இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் விஷயம் அப்படின்னு நம்ம அதில் ஈடுபட போகிறோம் அப்படின்னா, அதுக்கு நாம் நல்ல விஷயத்தை நாம் செய்யும் பொழுது அதுக்கு காலம் தா தாமதம் ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதாங்க உண்மை. நாம் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு பல தடைகள் வரும். அதெல்லாமும் நாம் தகர்த்து எரிஞ்சிட்டு அதை நாம் பயந்து பயந்துக்கிட்டு அதை பின்வாங்காமல் ரொம்ப துணிச்சலாக அதை உடனே இறங்கிடணும் அப்படிங்கிறதாங்க உண்மை. நம்ம காலம் தாழ்த்துறதுக்கோ இல்லை இதை விட இன்னும் பெஸ்ட்டாக செய்யலாமோ அப்படிங்கிற அந்த கன்ஃபியூஷன்லேயோ நம்ம காலம் தாழ்த்த தாழ்த்த நம்மளுக்கு நிறைய அதில் ப்ராப்ளம்ஸ் தாங்க நிறைய வரும். நம்ம நினச்சதை செய்ய முடியாமல் போயிடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்துடும். அப்போ எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை உடனே செய்கிறது தாங்க நல்லது. அதை உடனே செஞ்சோம்னா அதனுடைய பலன் நம்மளுக்கு நல்லாவும் கிடைக்கும். அது அதனால் கொஞ்சம் முன்னேற்றம் லேட்டானா கூட அதில் நாம் கன்சிஸ்டன்சியாக செஞ்சிட்டு இருக்கும் பொழுது நம்மளுக்கு வெற்றி கிடைக்குங்க. ஆனால் அதை விட்டுட்டு அந்த ஒரு விஷயத்தில் நம்ம இறங்குறதுக்கு பல முறை யோசித்து பல குழப்பங்களை அடைஞ்சி பல பயந்துட்டு இல்லை இது நம்மளால் முடியுமா அப்படிங்கிற அந்த தாழ்வு மனப்பான்மையை வச்சுக்கிட்டு யோசிச்சு யோசிச்சு நம்ம ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கவே இல்லாமல் விட்டோம்னா அந்த விஷயத்த இன்னொருத்தவங்க தட்டிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை. அது பிஸ்னஸாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணினீங்கன்னா அதை துணிஞ்சு அதை உடனே ஆரம்பிச்சிடணுங்க. நீங்கள் பிளான் பண்ணிட்டு பிளான் பண்ணிட்டு நீங்கள் தயங்கி தயங்கி இருக்கும் பொழுது அந்த பிஸ்னஸையே இன்னொருத்தவங்க செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலையும் தாங்க, ஒரு ஜாப் கிடச்சிது அப்படின்னா அந்த ஜாப்பை போய் நீங்கள் கிடச்சதும் உடனே போய் ஜாயின் பண்ணுறது தாங்க புத்திசாலித்தனம். அதை விட்டுட்டு இதை விட நல்ல ஜாப் கிடைக்கும், இதில் போய் நம்மளால சைன் பண்ண முடியுமா, இது நம்மளுக்கு ஒத்து வருமா, இது நம்மளுக்கு தெரியுமா, இப் தெரிஞ்சுட்டு போயிட்டு கற்றுக்க வேண்டியதானங்க. அதை விட்டுட்டு அதுலேயே நிறைய குழப்பங்கள் அடைஞ்சிட்டு நீங்கள் யோசிக்கிறதுக்குள்ள அந்த ஜாப்பை இன்னொருத்தவங்க தட்டிட்டு போயிடுவாங்கங்க. இப்படி தாங்க மேரேஜில் கூட இது நடக்குங்க. நீங்கள் மேரேஜில் ஒரு வரன் பார்த்துக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் ஒரு ரெண்டு வரும் பொழுது இதுவா அதுவான்னு நீங்கள் யோசிக்கக்குள்ள இது பெஸ்ட்டாக இருக்குமா இது பெஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் யோசி யோசிச்சு காலத்தட்டக்குள்ள அந்த ரெண்டு பேருக்குமே மேரேஜ் ஆகி போடுற கதைகளும் உண்டு தானேங்க. இதையெல்லாம் நம்ம கேள்வியும் பட்டிருப்போம் இல்லைங்களா? ஆமாங்க, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் இன்னொன்று நம்மளுக்கு காலம் தள்ளி போடுறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக நம்மள்ட்ட இருக்கிறது என்ன அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, நாம் ஆப்ஷன் ரெண்டு வச்சுக்கிட்டோம்னா இதுவா அதுவா அதுவாங்கிறதுல தான் நம்மளுடைய விஷயங்கள் வந்து எப்பொழுதுமே தள்ளி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தாங்க உண்மை. இப்போ ஒரு பையனுக்கு கல்யாண வயசு வந்துட்டுன்னு வச்சுங்களேன், ஒரு பையனை ஒரு பொ ஒரு பொண்ணு வந்திருக்கு, இல்லை பொண்ணுக்கு வந்து ஒரு பையன் வந்திருக்கு அப்படின்னா நம்மளுக்கு ஒன்று வந்துச்சுன்னா அதை நல்லா அலசி ஆராய்ஞ்சு டக்குன்னு கொடுக்குற கொடுத்து அதை முடிச்சு நல்ல விதமாக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இல்லை ரெண்டு வந்துச்சுன்னா இதுவா அதுவான்னு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறதுக்குள்ள இதுவா அதுவாங்கிறதுக்குள்ள அந்த பொண்ணுங்களுக்கே மேரேஜ் ஆகிடும், அந்த பையனுங்களுக்கே மேரேஜ் ஆகிடும் அப்படிங்கிறது நிறைய நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி வேலை விஷயமாவும் சரி, பிஸ்னஸ் விஷயமா இருக்கட்டும், நாம் செய்கிற விஷயத்த நன் நல்ல விஷயமா இருக்குன்னா உடனே செஞ்சிடணும், இன்றே செய்யணும், இப்பயே செய்யணும், காலம் தாழ்த்தக்கூடாது. இதுக்கு தாங்க ஒரு குட்டி கதை நான் சொல்லலான் இருக்கேன். அதாவது ஒரு சிறுத்தைக்கு ரொம்ப பசியாங்க, அது ரொம்ப சம பசியோட அது வந்து பசிக்காக உணவு தேடிட்டே வந்துட்டு இருக்குமா. அப்ப ரெண்டு மான்கள் வந்து புல்லு மேய்ஞ்சிட்டு இருக்குமா. ஒன்று கருப்பு மான், இன்னொன்று புள்ளி மான். ரெண்டுமே அதுக்கு அது பார்த்ததும் பார்த்துட்டு அது பொறுமையாக நெருங்கி மான்கிட்டையும் வந்துடுமா. ஆனால் அது பசிச்ச வேகத்துக்கு எதையாவது ஒரு மானை அதை அடித்து சாப்பிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் அதனுடைய அந்த பலத்துக்கு, ஆனால் அது என்ன பண்ணியிருக்கு, கருப்பு மான் நல்லா இருக்குமா புள்ளி மான் நல்லா இருக்குமா டேஸ்ட் நல்லா இருக்குமான்னு யோசனை பண்ணியிருக்குங்க. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிருக்கு, இதை போகுமா அதை போகுமான்னு இது கன்ஃபியூஸ் ஆகி ரெண்டையும் மாறி மாறி பார்த்துக்கிட்டே இருக்கிற நேரத்துக்குள்ள அந்த மான்கள் வந்து இந்த சிறுத்தையை பார்த்துடுது. பார்த்துட்டு ஒன்று இடது பக்கமாகவும் ஒன்று வலது பக்கமாகவும் ஓட ஆரம்பிச்சிடுமாங்க. அப்போ அந்த இடது பக்கம் போகிறது, ஏய் கருப்பு மான் நல்லா தான் இருக்கும், அது டேஸ்டாக இருக்கும், நம்ம அது பக்கம் போகும்னு சொல்லிட்டு இது யோசிச்சுட்டு இது ஓடுறதுக்குள்ள அந்த மான் ஓடியோ போயிடுச்சாங்க. அதுக்கு பிறகு சரி சரி போ, புள்ளி இதுதான் போயிடுச்சு, புள்ளி மான் டேஸ்டாக தான் இருக்கும், அது பொறுமையாக தான் போகும், நம்ம போவோம் போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மானை தேடி இன்னொரு பக்கம் போச்சாங்க. பார்த்தா அந்த மானும் ஓடிட்டாங்க. அப்போ இது பசியிலேயே இந்த சிறுத்தை ரொம்ப தவிச்சு போயிடுச்சு. அப்போதாங்க இந்த கதை நம்மளுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, என்ன ஒரு முடிவு எடுத்தாலும் உடனே எடுத்திருந்தா அது பசி ஆறி போயிருக்கும் அப்படிங்கிறது தாங்க கதை. அதை மாதிரி தாங்க எந்த ஒரு விஷயங்களும் நாம தள்ளி போடு போட நம்மளுடைய நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நம்மளை தட்டி போகுது அப்படிங்கிறது தாங்க உண்மை. அதை நாம நிறைய விஷயங்களுக்கு தள்ளி போகிறதுக்கு காரணங்கள் இருக்குது. ஒன்று, நம்மளுடைய அந்த குழப்பம், இதுவா அதுவா அப்படிங்கிற அந்த குழப்பம், அதில் போய் நம்ம சைன் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன். இன்னொன்று, இதை விட பெஸ்ட்டாக வருமோ அப்படிங்கிற ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. அப்புறம் இன்னொன்று, நம்மளுக்கு இந்த டேலண்ட் இருக்குமா அப்படிங்கிறது நம்மளையே நம்ம குறைச்சி எடை போட்டுக்கிறது. எல்லாமே இது கா இது எல்லாமே தான் நம்மளுடைய உடனே செய்யாததுக்கு காரணங்கள் இல்லையா? எதுவுமே எல்லாம் தெரிஞ்சவங்க எல்லாருமே கிடையாது இல்லைங்களா? எதுலேயுமே அனுபவப்பட்டு பட்டு தானேங்க வரும். அப்போ நாம் உடனே களத்தில் இறங்கிட்டு அதுக்கு பிறகு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம கற்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதில் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணினோம்னா அதில் சைன் பண்ணிடலாங்க. அது மாதிரி தான் வாழ்க்கையும் அது மாதிரி தாங்க. நம்மளுக்கு கிடைத்த வாழ்க்கையை எதையோ ஒன்று செலக்ட் பண்ணி அதில் நம்மளுக்கு திருப்தியான வாழ்க்கையை வாழணும். வேலையும் செலக்ட் பண்ணிவிட்டு அதில் போய் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் மேலே மேலே தேடிக்கலாம். ஆனால் கிடைக்கிறத தள்ளி போடுறதோ இல்லை நீங்கள் வேண்டாம் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கணும்னு நீங்கள் வெயிட் பண்ண பண்ண உங்களுடைய இலக்கு நீங்கள் அடையவே முடியாது. எல்லாவற்றுக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிற நிலை, கிடைக்காத நிலை கூட போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அப்போ நாம் சிந்திப்போம், செயல்படுவோம். நம்ம எது ஒன்றும்னாலும் நம்மளுக்கு கிடைச்சதை உடனே இறங்கி அதில் நாம் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடையும் ஆசைங்களா? ஆக காலம் தாழ்த்தாதீர்கள், எதையும் உடனே செய்யுங்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம்தான். நன்றி, வணக்கம். திருவள்ளுவர் கூட திருக்குறளில் அழகாக இந்த காலத்தை அறிதல் பற்றி கூறியிருப்பாருங்க. எய்தற்கரியது எய்ந்த கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். அதாவது நம்மளுக்கு ஒரு செயல் கிடைத்தற்குரிய காலம் வந்துச்சுன்னா, அந்த உரிய காலம் நம்ம செய்கிறதுக்கான காலம் வந்துச்சுன்னா அதை காலம் தாழ்த்தாம உடனே செய்யணும் அப்படிங்கிறது தாங்க அந்த குறளுடைய விளக்கம். அப்போ திருவள்ளுவர் கூறின மாதிரி நம்ம காலம் நம்மளுக்கு கிடைத்ததற்குரிய காலம் வந்துருச்சுன்னா அதை நாம் தள்ளி போடாமல் செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த திருக்குறளுடைய விளக்கமும் கூட. அப்போ காலம் தாழ்த்தாமல் உடனே செய்வோம். நன்றி, வணக்கம்.